மத்தியிலே இருக்கக்கூடியவர்கள் மாநில உரிமைகளை, மாநில அடையாளங்களை அழிக்கக்கூடிய ஒவ்வொரு செயலையும் அதன் பின்னணியில் வைத்துத்தான் செய்கிறார்கள். நம்முடைய பேச்சுரிமையை ஒவ்வொரு நாளும் சிதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி ஒன்றியத்திலே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி. முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தொடர்ந்து ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பாஜக ஆட்சியின் கொடுமைகளை, அவர்கள் தொடர்ந்து ஜனநாயகத்தை நசுக்க நினைக்கக்கூடிய அந்த பொழுதுகளில் அதற்கு எதிராக எழக்கூடிய முதல் குரலாக இருப்பது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய குரலாகத்தான் இருக்கிறது. மத்தியிலே இருக்கக்கூடியவர்கள் எந்த சந்தர்ப்பத்தையும் விட்டுவிடாமல் ஒவ்வொரு, அது ஒரு மசோதாவை கொண்டு வருவதாக இருக்கட்டும் அல்லது ஒரு திட்டத்தை கொண்டு வருவதாக இருக்கட்டும், அதில் அத்தனையும் மாநில உரிமைகளை, மாநில அடையாளங்களை அழிக்கக்கூடிய ஒவ்வொரு செயலையும் அதன் பின்னணியில் வைத்துத்தான் செய்கிறார்கள். மாநில உரிமைகள், மாநிலத்தின் அடையாளங்கள், நம்முடைய சுயமரியாதை, இவற்றை கேள்வி கேட்கக்கூடிய வகையிலே ஒவ்வொரு நாளும் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக ஆட்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டை நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இன்னைக்கு இந்தியாவிலேயே பல வகைகளே பல துறைகளிலே முன்னேறிய முதல் மாநிலமாக உருவாக்கி காட்டியிருக்கிறார்கள். அதுவும் எப்படிப்பட்ட நிலையிலே, ஒன்றிய அரசாங்கம் காசு கொடுக்கறது இல்ல, எந்த விதத்திலும் நமக்கு உதவிகள் செய்வதில்லை, தடைகள் தொடர்ந்து தடைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டி மீறி முதன்மையான மாநிலமாக தமிழ்நாட்டை நாம் உருவாக்கி காட்டியிருக்கிறோம். கட்சி பிஜேபிக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அந்த பணம் 6564 கோடி. எவ்வளோ? 6564 கோடி. இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற அத்தனை கட்சிகள் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு பார்த்தீங்கன்னா கூட, தனியா இல்லை, எல்லா கட்சியும் சேர்த்து போட்டு பார்த்தீங்கன்னா கூட யாருக்கும் இந்த அளவுக்கு பணம் கிடைக்கல.
இதை தவறு என்று நேற்று அவங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம் தவறானது, செல்லாது, மக்களுக்கு எதிரானது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இப்படி தொடர்ந்து மக்களுக்கு எதிராக, ஜனநாயகத்திற்கு எதிராக, பெண்களுக்கு எதிராக இன்று உங்களுக்கு தெரியும், நாடாளுமன்றத்தில் விவசாயிகளுக்கு எதிராக சட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. அதே போல நம்முடைய இஸ்லாமிய சகோதரர் சகோதரிகளுக்கு எதிரான CAA, அது மட்டும் இல்லாமல் தொழிலாளர்களுக்கு எதிராக சட்டங்கள், இப்படி விவசாயிகள், தொழிலாளர்கள், சாதாரண சாமானிய மக்கள், தலித்கள் என்ற அத்தனை மக்களுக்கும் எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சிதான் ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி. இப்படி பெரும்பான்மை மக்களுக்கு படிக்கக்கூடிய வாய்ப்புகளை பறிக்கக்கூடிய ஆட்சி, பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தலித்துகள், ஒதுக்கப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர், மலைவாழ் மக்கள், சிறுபான்மையின மக்கள் என்று அத்தனை பேருக்கும் எதிராக இருக்கக்கூடிய ஆட்சி மத்தியிலே இருக்கக்கூடிய ஒன்றிய பிஜேபி ஆட்சி. இந்த நாட்டின் இறையாண்மையை, அரசியல் சாசன சட்டத்தை, ஜனநாயகத்திலே நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய ஊடகங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி, நம்முடைய பேச்சுரிமையை ஒவ்வொரு நாளும் சிதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி, பெண்களுடைய உரிமைகள், இளைஞர்களுடைய எதிர்காலம், இதை பற்றி கவலைப்படாமல் அதை அழித்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி இன்று ஒன்றியத்திலே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி. நாம் ஒன்றை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இந்தியா கூட்டணி அங்கே ஒன்றியத்திலே ஆட்சி பொறுப்பிற்கு வர வேண்டும். எப்படி வரும்னு கேள்வி கேட்காதீங்க. எந்த மாநிலத்தை எடுத்தாலும், தமிழ்நாடா இருக்கட்டும், கேரளாவா இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், தெலுங்கானாவா இருக்கட்டும், பஞ்சாபா இருக்கட்டும், டெல்லியா இருக்கட்டும், வெஸ்ட் பெங்காலா இருக்கட்டும், இப்படி எத்தனையோ மாநிலங்கள் இந்த பாஜகவை தூக்கி எறிந்து விட்டது. இந்த நாடும் அவர்களை விரைவிலே தூக்கி எறியும்.
அதனால அந்த நாள் இந்தியா வெற்றி பெறக்கூடிய நாள் தான். இந்த நாடு, இந்திய நாடு வெற்றி பெறக்கூடிய நாள் என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். பிஜேபியின் வெற்றி என்பது இந்த நாட்டின் தோல்வி என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த குரலை, நம்முடைய முதலமைச்சர் அவர்களின் குரலை தொடர்ந்து எடுத்துச் செல்வோம். பாசிசம் வீழட்டும், இந்தியா வெல்லட்டும். நன்றி, வணக்கம்.